வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டில் விஜய் 45 நிமிஷம் பேசினார் ஏறக்குறைய. அந்த 45 நிமிஷ பேச்சும் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டது, முன்கூட்டியே வடிவமைக்கப்பட்டது, எல்லாருக்கும் தெரியும். அந்த பேச்சில் வந்து காரசாரமா அரசியல் பேசினாரானா இல்லை, அரசியல் வந்து இழையோடி இருந்துச்சு, நம்ம புரிந்து கொள்ளப்பட்டுச்சு நம்மால. அப்படி அரசியல் பேசின 1-2 இடங்கள்ல முக்கியமான இடம் என்னன்னா, அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா அப்படின்னு கேட்டார். யார் அந்த அவங்க, யார் அந்த இவங்க, யாரை சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது விஜய் தெளிவா விளக்கலை. திமுகன்னோ பாஜகன்னோ காங்கிரஸ்னோ அதிமுகன்னோ கட்சி பெற சொல்லல, ஸ்டாலினோ மோடினோ எடப்பாடினோ ராகுல் காந்தினோ யாரு பேரையும் சொல்லலை. அவர் சொல்லிட்டு போனா நான் புரிஞ்சுக்கிட்டோம், பாஜக பாசிசம்னா திமுக பாசிசம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு புரிந்து கொள்ளப்பட்டுச்சு. அவர் நினைச்சிருந்தா இல்ல அவர் வந்து சரியா பேசியிருந்தா பாஜக அடக்குமுறை, ஒடுக்குமுறை, எதேச்ச அதிகார போக்கு, அதிகார குவிப்பு, மக்கள் விரோதம், இது எல்லாத்தையும் இது மாதிரி செய்யுது அப்படின்னு அவங்களோட செயல்பாடுகளை பட்டியலிட்டு இருக்கலாம். அதே வகை செயல்பாடுகளை தமிழ்நாட்டில் திமுக பண்ணுதுன்னு இதையும் பட்டியலிட்டு இருக்கலாம். அப்படி பட்டியலிட்டு விலாவரியா பேசியிருந்தாருன்னா, சான்றுகளோடு தரவுகளோடு பேசியிருந்தா அது சரியா இருந்திருக்கும். ஆனா அப்படியெல்லாம் பேசாம பாசிசம் பாயாசம்னு ஒரு படத்து சினிமா டயலாக் போல போற போக்கில் அப்படியே அடிச்சுட்டு போயிட்டாரே ஒழிய அதை தெளிவாக தீர்க்கமாக சரியா அவர் பேச முற்படலை. பாசிசம் பாயாசம்ட்டார். பாஜக பாசிசம் தாங்க, மாற்று கருத்து இல்லைங்க, நாட்டுக்கே தெரியுங்க. அதே போல திமுக அதாங்க பண்ணுது. பாஜக வந்து விவசாயிகள் மேல ஒடுக்குமுறை ஏவுதா, திமுக விவசாயிகள் மேல ஒடுக்குமுறை ஏவுது. அவங்க தொழிலாளர் விரோத போக்கோடு நடந்துக்கிறாங்களா, திமுக தொழிலாளர் விரோத போக்கோடு நடந்துக்குது. அவங்க வந்து கொள்ளையடிக்கிறாங்களா, திமுக கொள்ளையடிக்குது. அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி ஒடுக்குமுறை ஏவுறாங்களா, திமுக ஒடுக்குமுறை ஏவுது. இப்படின்னு பட்டியல் போட்டு ஒப்பிட்டு அவர் சொல்லியிருந்தாருன்னா மக்களுக்கு எளிமையா புரிஞ்சிருக்கும். அவளெல்லாம் அவர் சொல்ல முற்படலை. நாம விஜயை குறை சொல்லவும் முடியாது. ஏன்னா வச்சுக்கிட்டா வஞ்சனம் பண்றாரு பாவம். அவருக்கு என்னால் என்ன முடியுமோ, என்ன பேச முடியுமோ அதை பேசினாரு. அந்த வகையில இதுவே விஜயோட அந்த பேச்சு பெரிய இதாக பார்க்கப்பட்டுச்சு. பரவாயில்லையே விஜய் இப்படிலாம் பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. அப்ப வச்சுக்கிட்டு வஞ்சனம் பண்ணல, எழுதி கொடுத்ததை ஒப்பிச்சுட்டார். இந்த பாசிசம் பாயாசம் அப்படின்னு பேசின உடனே திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் வந்து விடுதலை சிறுத்தைகள், இவங்கெல்லாம் வந்து பொங்குனாங்க. பாசிசம் பாயாசம்னு கிண்டல் பண்றதா, பாசிசத்தோட ஆபத்து தெரியல, அபாயம் தெரியல, அவர் தெரியாம பேசுறாரு, பாசிசத்தை எதிர்த்து இங்க களத்து நிற்கிறாங்கன்னா அவங்கள நக்கல் பண்றாரு, ஏளனம் பண்றாரு, இதை அனுமதிக்க முடியாது, விஜயோட அரசியல் வந்து அறவேக்காட்டுத்தனமான அரசியல் அப்படின்னு குமுறி கொந்தளிச்சாங்க. அதாவது பாஜக செய்வது பாசிசம்னா திமுக பண்றது பாயாசமா அப்படின்னு கேட்ட இந்த எதுகை மோனை அந்த அந்த ரைமியா சொல்லப்பட்ட இந்த ஒரு வசனம், இதுக்காக இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விசிகா எல்லாம் குமுறி கொந்தளிச்சாங்க. குறிப்பா வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில பொதுச் செயலராக இருக்கக்கூடிய சண்முகம், இவர் அண்மையில கூட, மிக அண்மையில கூட வந்து அவர் கொந்தளிச்சார். அவர் பாசிசம் பாயாசம்னு பேசுறாரு அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சார். அவரு இப்ப செய்திக்கு வரலாம். அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட 24வது மாநில மாநாடு வரக்கூடிய ஏப்ரல் மாசம் நடக்க இருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட 24வது மாநில மாநாடு மதுரையில வரக்கூடிய ஏப்ரல் நடக்க இருக்கு. இதற்கான தீர்மானம் போடுறாங்க. அந்த மாநாட்டில் தீர்மானம் போட போறாங்க. இந்த தீர்மானத்துக்கான வரைவு, இந்த மாதிரி தீர்மானம் அமைய போகுதுன்னு வரைவு டிராப்ட் அது வந்து வெளிவந்திருக்கு. அந்த தீர்மானத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக RS வந்து பாசிசம் இல்லை, அதாவது பாசிசமும் இல்லை, நவ பாசிசமும் இல்லை, நவ பாசிசத்தோட பண்புகள் இருக்கு. ஆனா பாஜக RS வந்து பாசிசம் இல்லை அப்படின்னு ஒரே போர்டா போட்டிருக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த ஆண்டு இந்த சமயத்துல தேர்தல் பரப்புரை, அந்த தேர்தல் பரப்புரையின் போது பாஜகவை வீழ்த்தணும், பாசிச பாஜக வீழ்த்தணும், அதனால திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி வீரியமாக பரப்புரை செஞ்சது. தமிழ்நாடு முழுக்க பரப்புரை பண்ணாங்க, பாசிச பாஜக அப்படின்னாங்க. ஆனா இந்த ஆண்டு அதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாஜக செய்வது பாசிசம் இல்லை, அது நவபாசிசமும் இல்லை, நவபாசிசத்தோட குணங்கள் பண்புகள் வேணா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு அந்த பல்ட்டி அடிக்குது. அப்ப விஜய் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் புரிதல் அவ்வளவுதான். அவர் சொந்தமா யோசிச்சு பேசினாருன்னா யோசிச்சும் பேசல, யாரோ எழுதி கொடுத்ததை மேடையில போய் மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சார். அதுக்கு விஜய்க்கு எதிராக பொங்கின பெருமக்கள். அதே சமயத்துல இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாஜக வந்து பாசிச கட்சி இல்லை, RSS பாஜக இவங்க எல்லாம் பாசிசம் பண்ணல, மோடியை வந்து பாசிஸ்ட் சாடிஸ்ட்னு விமர்சித்தார் ஸ்டாலின். ஆனா மோடி பாசிஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அப்ப அன்னைக்கு பொங்கினவங்க இன்னைக்கு யாருமே பொங்கலையே. ஒருவேளை அண்ணன் சீமான் வந்து இந்த கருத்தை சொல்லியிருந்தா இந்த ஊடகங்கள் எந்த அளவுக்கு செய்தியா மாற்றிருக்கும்? இந்த பெரியாரியவாதிகள், பெண்ணியவாதிகள், முற்போக்காளர்கள், நடுநிலையாளர்கள், அப்புறம் பல பேர் மனித உரிமை ஆர்வலர்கள், ஜனநாயக பற்றாளர்கள், இவங்கெல்லாம் எப்படி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாங்க. பாஜக இவ்வை போய் வந்து பாசிஸ்ட் இல்லைன்னு சொல்றதா? இது வந்து பாஜகவுக்கு விலை போயிட்டாங்க, துணை போயிட்டாங்க, இரையாயிட்டாங்க, இவங்களெல்லாம் மன்னிக்கவே கூடாது அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசியிருப்பாங்க. ஆனா கொஞ்சம் கூட தமிழ்நாட்டு அரசியல்ல பெரிய சலசலப்போ பெரிய சர்ச்சையோ பெரிய விவாத பொருள் ஆகல. இப்படி பாஜக சொல்லியிருக்கு நாங்க பாசிஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவங்களே அவங்க பாசிஸ்ட்னு சொல்லிக்குவாங்களா, சொல்ல மாட்டாங்க. ஆனா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போய் பாசிஸ்ட் இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த தீர்மானத்துக்கான வரைவில் இருந்துச்சு. இங்க தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளராக சண்முக ஐயா இருக்கிறாங்க. அவங்க இதை ஏற்க மாட்டாங்க, அவங்க ஏதாவது பேசி சமாதானம் பண்ணி அந்த தீர்மானத்தை திருத்திடுவாங்கன்னு பார்த்தா சவுத் பஸ்ட்னு ஒரு இணையதளம் நினைக்கிறேன். அந்த இணையதளத்துக்கு வந்து ஐயா பேட்டி கொடுத்துருக்காங்க. யாரு? ஐயா சண்முகம். அவங்க அந்த பேட்டில சொல்றாங்க, இதை பாசிசம்னு எப்படி சொல்ல முடியும்? ஹிட்லரும் முசோலினியும் பண்ணது வேணா பாசிசம் சொல்லலாம். இங்க வந்து முகாமா இருக்கு, எல்லாரையும் முகாமில் அடைச்சி வச்சிருக்காங்க. இங்க இன ஒதுக்கல் கோட்பாடா இருக்கு, இங்க வந்து மாற்று கருத்து கொண்டவங்களை ஒடுக்குமுறை செய்யறாங்களா, இங்க வந்து அந்த அளவுக்கு பண்றாங்களா? அப்படியே இல்லையே. அப்ப ஹிட்லர் முசோலினியோட எப்படி ஒப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஜக காரர் போல அந்த இடத்துல அந்த அதை வந்து மறுக்கிற இடத்துல பேசியிருக்காரு சண்முகம். இதை பார்க்குறப்ப நமக்கு வியப்பா இருக்கு. நாட்டுல வந்து இஸ்லாமிய மக்களை இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாக மாற்றுகிற வேலையை வந்து பாஜக செய்யுது. பொது சிவில் சட்டம் அதை நோக்கி தான் கொண்டு வர்றாங்க. அதே போல ராமர் கோயில் விவகாரம் கால் நூற்றாண்டா பத்தி எரியுது. உலகத்துக்கே தெரியும் அந்த ராமர் கோயிலை இடிச்சது வந்து அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி போன்றவங்கன்னு. ஆனா இடிக்கவே இல்லை அப்படின்னு தீர்ப்பு வருது. அதே போல பல கோயில் மேல வந்து குறி வைக்கிறாங்க. தேவையில்லாத மத வெறுப்பையும் மத உணர்ச்சியை தூண்டி விடுறாங்க. மாட்டுக்கறியை உண்ண முடியல. அதே போல கருத்தாளர்கள் கொலை செய்யப்படுறாங்க. இந்த பாஜக ஆட்சி காலத்துல வந்து கௌரி லங்கேஷ் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. நாடு முழுக்க வந்து பத்திரிகையாளர்களுக்கு வந்து அச்சுறுத்தல், ஆனந்த் டெல்டும்டே, வரவர ராவ் போன்றவங்க வந்து என்ஐஏவில் கைது செய்யப்படுறாங்க. ஸ்டோன் சுவாமி வந்து சிறைக்குள்ள இறந்து போறாரு. இப்படி பட்டியல் போட்டு கொண்டு போனா பட்டியல் போட்டுக்கொண்டே போனா அவ்வளவு கொடுங்கோன்மை செயல்பாடுகள், அரச பயங்கரவாத செயல்பாடுகள். அந்த பாஜகவை இல்லை நாங்க பாசிஸ்ட்னு சொல்ல மாட்டோம் அப்படின்னா இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இதை சாதாரணமாக விட்டுற முடியுமா? அப்ப இந்த கருத்தை ஒருவேளை naam thamizhar katchi சொல்லியிருந்தா என்ன மாதிரி எதிர்வினை வந்திருக்கும்? முத்திரை குத்திருப்பாங்க ஒரே அடியா, பாஜகவோட பி டீம் சங்கி அப்படின்னு. இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல ஐயா அருணன் கொந்தளிச்சாங்க.
இவங்க தான் சங்கி, இவங்க தான் சங்கின்னு. நான் ரொம்ப காத்திருக்கேன், தொலைக்காட்சி விவாதங்களை கூப்பிட மாட்டாங்களா, அதுக்கு ஐயா அருணனோ ஐயா கனகராஜோ வரமாட்டாங்களான்னு. வந்தா அன்னைக்கு வச்சுக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து நம்மளை பாஜக பி டீம்பாங்க. கேரளாவில் கேரளா மாநிலத்தோட முதலமைச்சர் பினராயி விஜயன் சொல்றாரு, காங்கிரஸ் பாஜகவின் பி டீமாக சீரழிந்து கொண்டிருக்கிறதுங்கிறது. இன்றைய காங்கிரஸ் நாளைய பாஜகங்கிறது. கேரளாவில் வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒன்று சேர மாட்டாங்க. தமிழ்நாட்டில் நாம் என்ன சொல்றோம், காங்கிரஸும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் அப்படிங்கிறோம். காங்கிரஸும் வேண்டாம் பாஜக வேண்டாங்கிறோம். அப்ப அந்த நிலைப்பாட்டை என்ன சொல்றாங்க, காங்கிரஸும் வேண்டாம் பாஜக வேண்டாம்னு சொன்னா வாக்களை பிரிக்கிறாங்க, இது மறைமுகமா பாஜகவுக்கு துணை போற செயலுங்கிறாங்க. ஆனா கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட நிலைப்பாடு காங்கிரஸ் வேண்டாம் பாஜக வேண்டாங்கிறதான். இந்தியா கூட்டணி அப்படின்னாங்க. அந்த இந்தியா கூட்டணிக்குள்ள காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் இருந்தா கூட அந்த இந்தியா கூட்டணி கேரளாவுக்குள்ள பொருந்தல. கேரளாவுல காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தனித்தனியே போட்டியிட்டது. குறிப்பா 2019 வயநாட்டுல ராகுல் காந்தி போட்டியிட்ட போது ராகுல் காந்தியை தோக்கடிக்க எவ்வளவு பேசினாங்க. இங்க கன்னியாகுமரி பக்கம் களியக்காவிளையில ராகுல் காந்தியை பிரதமராக்கணும்னாங்க. ராகுல் காந்தியை பிரதமராக்கணும் கன்னியாகுமரி களியக்காவிளையில. அந்த பக்கம் கேரளாவுக்குள்ள போயிட்டா ராகுல் காந்தியை தோக்கடிக்கணும், காங்கிரஸை தோக்கடிக்கணும். கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரே கூட்டணி இருந்தா அங்க சுரேஷ் கோபிங்கிற நடிகர் பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்க மாட்டார். கேரளாவில் ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் கூட கிடைச்சிருக்க மாட்டார். ரெண்டு பேரும் பிரிஞ்சு அங்க சுரேஷ் கோபி அப்படிங்கிற ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் வந்துட்டார். அதே போல இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வகுப்பாரி பிரதித்துவத்தை குலைக்கிற நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட 10 விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீட்டை ஆதரிச்சது இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அங்க கேரளாவில் அந்த மாநில ஆளுநராக இருந்தவர் ஆரிப் முகமது கான். அந்த ஆரிப் முகமது கானுக்கும் அந்த மாநில முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கும் கடும் மோதல், கடும் மோதல், கடும் சண்டை. இப்ப திடீர்னு பார்த்தா கடந்த டிசம்பர் நினைக்கிறேன், இந்த ஆளுநர் ஆரிப் முகமது கான் வந்து மாற்றப்பட்டுட்டார். மாற்றப்பட்ட பிறகு புதுசா ஒருத்தர் ஆளுநர் ஆகிறார். அவர் பேர் வந்து ராஜேந்திர விஸ்வநாத் அப்படின்னு. அந்த ராஜேந்திர விஸ்வநாத் வந்து பினராயி விஜயனுக்கு ரொம்ப க்ளோஸ், ரொம்ப நெருக்கம். அந்த ராஜேந்திர விஸ்வநாத் வந்து வானூர்தி நிலையத்துக்கு வர்றப்ப பினராயி விஜயன் போய் வரவேற்கிறாரு. அப்புறம் தன் மனைவியோட ஆளுநர் மாளிகைக்கு போய் அந்த அவருக்கு வாழ்த்து சொல்றாரு. அவர் அளிக்கக்கூடிய குடியரசு நாள் விருந்துல வந்து பங்கேற்கிறாரு. அதே போல அந்த ஆளுநர் உரையில பினராயி விஜயன் என்ன எழுதி கொடுத்தாலும் அப்படியே வாசிக்கிறாரு. அண்மையில வந்து நிர்மலா சீதாராமனை பார்க்க போறப்ப அந்த ஆளுநரும் பினராயி விஜயனும் போறாங்க, ஒன்னா போறாங்க.
இத்தனைக்கும் அவர் RS பின்பலம் கொண்டவர். கேரளாவில் வந்து குடைச்சலை கொடுத்த ஆரிப் முகமது கானை நீக்கிவிட்டு புதிய ஆளுநரை போட்டு அந்த புதிய ஆளுநர் இவ்வளவு நெருக்கமாக பினராயி விஜயனோட நடந்துக்கிறாரு இருக்காரு அப்படின்னா இதை ஒரு பக்கம் பார்க்க வேண்டியிருக்கு. பாஜக பாசிஸ்ட் இல்லை அப்படிங்கிற இந்த கருத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. கனெக்ட் the dots என்பது போல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. ஆனா இவங்க தான் நம்ம மேல முத்திரை குத்துறாங்க. பாஜக பாசிஸ்டே இல்லையா, ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். 2017-18 அன்னைக்கு வந்து தமிழிசை வந்து பாஜகவோட மாநில தலைவராக இருந்த போது ஒரு விமானத்தை ஏற போறாங்க. அன்னைக்கு ஒரு மாணவி சோபியான்னு பாசிச பாஜக ஒழிக அப்படின்னு முழக்கமிட்டா. உடனடியாக காவல்துறை அந்த பெண்ணை வந்து கைது பண்ணுது. கைது பண்ண உடனே ஒட்டுமொத்த தமிழ்நாடே சொல்லிச்சு பாசிச பாஜக ஒழிக அப்படின்னு. அப்படி தமிழ்நாடே சொன்ன முழக்கம் பாசிச பாஜக ஒழிகைங்கிறது. அந்த முழக்கத்தை ஜனவரி வரைக்கும் சொன்னாங்க. யாரு? இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதுக்கு பிறகு என்ன நினைச்சோ தெரியல, இப்ப பாஜக RS பாசிசம் இல்லை அப்படிங்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மத்திய குழு உறுப்பினர் அம்மா உ வாசுகி அவங்க சொல்றாங்க, காங்கிரஸையும் இது பாஜகவையும் RSஐயும் வீழ்த்தணும்னா, அவங்களை எதிர்கொள்ளணும்னா அவங்களுக்கு சவாலான ஒரு அரசியல்னா இடதுசாரி அரசியல் தான். அவங்களோட பாசிசத்தை வீழ்த்துவதற்கு வந்து ஒரே வாய்ப்பு நாம தான் அப்படிங்கிறாங்க. RSஐயும் பாஜக வீழ்த்துவதற்கான பாசிசத்தை வீழ்த்துவதற்கான ஒரே வாய்ப்பு இடதுசாரி அரசியலுங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா ஐயா சண்முகம் RSஸும் பாஜகவும் பாசிஸ்டே இல்லை, பாசிசமே இல்லைங்குது. என்னமோ வரும் நாட்கள்ல விவாதங்களுக்கு வந்தாங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட பெருமக்கள் வந்தாங்கன்னா, அந்த பெருமக்கள்கிட்ட இந்த பாசிசம்னா என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலோடு இருக்கேன். பார்ப்போம்.